ஒரு கணவன் கஷ்டப்படும் பொழுது மனைவி கணவனுக்கு பக்கபலமாக இருக்கணும் அல்லாக்குரிய தூதர் சலில் அரசன் சொல்லுவாங்க பொருத்தம் இல்லாமல் ஒரு மனைவி சொர்க்கத்தினுடைய கூட நுகர முடியாது என்று தூதர் இப்ப கணவன் ஒரு ஒரு சோதனையிலேயோ ஒரு கஷ்டங்கள்லையோ முடியாத நிலைமையில இருக்கும் போது அந்த கணவனை பார்ப்பது அவருக்கு ஒத்துழைப்பாக இருப்பது மனைவியினுடைய கட்டாய கடமை எப்போ இந்த நிலைமை வரும் அவங்க இமாமல் சொல்லுவாங்க ஐயபலேசெல்வம் அவர்கள் ஆரோக்கியமான காலங்கள் தன்னுடைய மனைவியை கண் கலங்காமல் வைத்து காப்பாற்றினார் அவங்களுக்கு எந்த ஒரு சொல்களால் கஷ்டப்படாம வைத்து நல்லபடியாக வச்சு காப்பாற்றினாங்க அதனால தான் ஐ அவர்கள் முடியாத நிலைமையில முடியாத நிலைமையில அவர்களுடைய மனைவி ஐ வயசுல அவர்களுக்காக வேண்டிய மொட்டை அடிச்சு தன் முடிய விட்டு அவங்களை பராமரிச்சாங்க காரணம் ஆரோக்கியமான காலங்கள்ல தன் மனைவியை வச்சு நல்ல முறையில காப்பாத்தன அது போல ஒரு ஆண் ஆரோக்கியமான காலங்களா முடியாத கட்டத்துல மனைவி நம்மளை பாப்பா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் மனைவி அடிக்கிறோம் டார்ச்சர் பண்றோம் இப்படி இருக்கும்போது முடியாத கட்டத்துல மனைவி நம்ம பாப்பானா அப்படின்னு எதிர்பார்க்கறது அதை விட முட்டாள்தானே எதுவும் கிடையாது